உங்கள் பசங்களுக்கு சயின்ஸ் எக்ஸிபிஷனில் நீங்கள் ஏதாவது ப்ராஜெக்ட் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ப்ராஜெக்ட் செஞ்சு கொடுங்கங்க. இதோட பேர் பார்த்தீங்கன்னா ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங். நான் என்னோடய பொண்ணுக்கு சயின்ஸ் எக்ஸிபிஷனில் இந்த ப்ராஜெக்ட் தாங்க செஞ்சு கொடுத்தேன். இதுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடச்சிச்சு அவங்களுக்கு. இது செய்கிறது வந்து ரொம்பவே ஈஸி தாங்க. இது எப்படி செய்கிறது அப்படின்னு நான் டீட்டெயிலாக வீடியோ எடுக்கலை, இருந்தாலுமே நான் உங்களுக்கு ஃபைனலாக வந்து காட்டியிருக்கேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வேஸ்ட்டான கார்ட்போர்டு, அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் டப்பா இதெல்லாம் வச்சு தாங்க செஞ்சுருக்கேன். ஐஸ்கிரீம் டப்பா இதெல்லாம் வச்சு செஞ்சுருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டான திங்ஸை வச்சே நம்ம இதை ரெடி பண்ணிடலாங்க. இதுக்காக ரொம்ப செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நான் வாட்டர் பாட்டில் அந்த மாதிரி வேஸ்ட்டான திங்ஸ் மட்டும்தான் வச்சு செஞ்சுருக்கேன். வேஸ்ட்டான கார்ட்போர்டு இருந்துச்சு, அதையுமே நான் வந்து கலர் பண்ணி செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அந்த கிணறு பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டான பாக்ஸில் தான் நான் செஞ்சுருக்கேன். அது போல் அந்த குட்டி அந்த வாளி மாதிரி இருக்குது பாருங்கள், அது என் பொண்ணோட விளையாட்டு சாமான்ல இருந்த சின்னோண்டு வாளிங்க. அதை வந்து நான் அப்படியே வந்து நூலை வச்சு கட்டி விட்டுருக்கேன். அது பார்க்குறதுக்கு வந்து இன்னுமே அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மேகம்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து நான் காட்டன் பஞ்சு இருக்குது பாருங்கள், அதை வச்சு அப்படியே ஒட்டி விட்டுருக்கேன். இப்போ பார்க்குறதுக்கு நமக்கு ஒரு மேகம் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் பசங்களுக்கு ஸ்கூலில் ஏதாவது ப்ராஜெக்ட் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஒரு மாடலாக எடுத்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.